வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்குது அப்படின்றது வந்து பாருங்கள், இந்த சேனலில் முழு பதிவாக கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயனடையணும். அதே மாதிரி பாருங்கள், இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்களுக்கு மன ரீதியாக என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இந்த 2025ல் ஏற்படும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பாருங்கள், ராகு 1 கேது 7, சுயஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் ஏழாம் பாவத்தில் கேதுவும். நிறைய ஆசைகளை ராகு பகவான் தூண்டி விடுவார். நம்மளோட பார்ட்னர்ஸ், நம்ம ஹஸ்பண்டாக இருந்தால், அதாவது நம்ம ஜென்னாக இருந்தால் நம்ம ஒய்ஃப் அதை ஃபில்ஃபில் பண்ண மாட்டாங்க, நம்ம வந்து லேடியாக இருந்தால் நம்ம ஹஸ்பண்ட் அதை ஃபில்ஃபில் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து பாருங்க, சனி பாத சனியாக இருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குழப்பமான மனநிலையை நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தும். ஒரு தெளிஞ்ச நீரோட மாதிரி மனசு இருக்குது அப்படின்னா தான் நம்ம நிறைய விஷயம் நம்மளுக்கு உத்வேகம் அப்படின்றது கிடைக்கும். நிறைய விஷயத்த நம்மளால சாதிக்க முடியும், நிறைய விஷயத்த பர்ஃபெக்டாக செய்யவும் முடியும். மனசே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னும் போது நம்மளால எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. அப்போ இந்த குழப்பம் தீர நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 2025ல் நம்ம முக்கியமாக பண்ண வேண்டிய பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குங்க, ஈசன் கோயில் அது. அங்கே போயிட்டு ஆதி கும்பேஸ்வரரை ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வரணும். ஆதி கும்பேஸ்வரரை போய் வழிபாடு பண்ணும்போது வெறும் கையோட போகாதீங்க. நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துகிட்டு போங்க, அர்ச்சனைக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. முக்கியமாக நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னாங்க, ஒரு 50 ml 100 ml நெய் எடுத்துகிட்டு போங்க. அந்த நெய் என்ன பண்ணுங்க, அங்கே இருக்க அர்ச்சகர்கிட்ட கொடுங்க. கொடுத்துட்டு கர்ப்ப கிரகத்தில் இருக்க விளக்குல இந்த நெய்யை ஊற்ற சொல்லுங்க. ஊற்றும் போது அந்த நீங்கள் ஊற்றின அடுத்த க்ஷணம் வந்து பாருங்க, அந்த ஜோதி விளக்கு பிரகாசமாக எரியும். அந்த ஒரு ஜோதியினோட ஒரு பிரகாசத்துல பரமேஸ்வரனோட முகத்தை ஆத்மார்த்தமா பாருங்க. பார்த்துட்டு வாங்க, வேற ஒன்றும் பண்ண வேணாம். இது பார்த்துட்டு வரதே நம்மளுக்கு நிறைய நல்லதை பரமேஸ்வரன் கொடுப்பாரு. மன ரீதியான, உடல் ரீதியான, குடும்ப ரீதியான சனி பகவானை என்னென்ன விதத்துல அவர் கெட்டது செய்வாரோ அத்தனை விதத்துலையும் இவர் நல்லது செஞ்சுட்டே வருவார். அவர் பெருசா அவரால் கெட்டது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, வீட்டில் வந்து நம்ம வழிபாடு அப்படின்றது பண்ணணும். அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து சனி இருக்கார் பார்த்தீங்களா. பொதுவாக நவகிரகங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆராதனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகங்கள் நம்ம எந்த அளவுக்கு கும்பிடுறோமோ அந்த அளவுக்கு அவங்க பிரீத்தியாகி நிறைய நற்பலன்களை கொடுப்பாங்க அப்படின்றது உண்மை. சனி பகவான் எதுவும் கொடுக்க மாட்டாரே அம்மை மேடம், சனி பகவான் நீதிமானாச்சே. உண்மைதான், நீதிமான் தான். கூட வந்து பாருங்க, நம்மள அவரை வழிபாடு பண்றதோட கூட நம்ம ஹானஸ்டா இருக்கிறோம் அப்படின்னா அவர் நம்மளை கெடுக்கவே மாட்டார். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு, அதை தினமுமே பாராயணம் பண்ணலாம்.
இல்லை அப்படின்னா இன்னும் இது 2025 மட்டும் இல்லை இல்லைங்களா, அடுத்த சனி பயிற்சி வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாத சனியாக தானே இருக்க போறாரு. இருந்தாலும் 2025 இந்த கும்பேஸ்வரரை பார்க்கறது, சனி சாலிசா பாராயணம் பண்றது அப்படின்றது சனிக்கிழமை தோறும் பண்ணலாம், தினமுமே பண்ணலாம். முடியல அப்படின்னா சனிக்கிழமை தோறும் கண்டிப்பா பண்ணுங்க. இல்லை அதுவும் முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்களுக்கு சண்டே தாங்க லீவு அப்படின்னா வாரத்துல ஒரு நாள் சண்டே பண்ணுங்க. இது வந்து பாருங்க ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். கும்பம் மன ரீதியா, உடல் ரீதியா, சமுதாய ரீதியா, தொழில் ரீதியா ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு வந்து பாருங்க இந்த பரிகாரங்கள் ஒரு நிரந்தர தீர்வா அமையும். முயற்சி செய்து பாருங்க. வாழ்த்துக்கள்.